ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் பேரணி கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீதேவி பூமிதேவி நீலாதேவி சமேத ஸ்ரீ சென்னகேசவ பெருமாள் ஆலயம். இங்கே மார்கழி உற்சவம் மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது மார்கழி முதல் நாள் தொடங்கி இன்று வரை வெகு சிறப்பாக இங்கே பஜனை செய்கிறார்கள். காலையில் பஜனை ஊர்வலமும் அப்பொழுதே அதே நேரத்தில் இங்கே மூலவர் திருமஞ்சனம் நடைபெறுகிறது. இந்த உபயத்திற்கு எல்லா பொதுமக்களும் ஒத்துழைப்பு கொடுக்கிறார்கள். இது சுமார் ஒரு தொண்ணூற்றி எட்டில் ஆரம்பித்து இதை நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் அந்த திருமஞ்சனம் தொடர்ந்து வார வழிபாடும் அதை தொடர்ந்து இந்த மார்கழி முழுவதுமாக இந்த திருமஞ்சனமும் பஜனையும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே மிகவும் பிரசித்தமான பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதையோடாக இங்கே ச காட்சி கொடுக்கிறார். இந்த பெருமாளை பெரியாழ்வாரும் இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல நம் பிள்ளைகளுக்கு நாராயணனுடைய பெயரைத்தான் வைக்க வேண்டும், ஏதோ ஒரு பெயரை வைக்கக்கூடாது என்று பெரியாழ்வார் வலியுறுத்தும் பாசுரமாக அந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. சீரணிமால் திருநாமம் எடத்தேற்றிய வேரணி தொல்புகழ் விட்டு சித்தன் சொல் ஓரணி ஒன்பதோடு ஒன்றும் வல்லவர் பேரணி வைகுந்தத்தில் என்றும் பேணி இருப்பாரே என்று பெரியாழ்வார் மங்களாசாசனம் செய்கிறார். பேரணி என்பது ஸ்ரீவைகுந்தத்துக்கான பெயர். அந்த பெயரை குறிப்பிட்டு ஆழ்வார் குறிப்பிட்டதுனால ஆழ்வார் மங்களாசாசனம் செய்த கோயிலாக நாம் இதை எடுத்துக்கொள்ளலாம். எல்லா கோயில் நூற்றி எட்டு தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் இது ஒரு நம்ம நாலாயிரத்தில் இந்த பாசுரம் வர்றதுனால கண்டிப்பாக இதையும் நம்ம ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணியிருக்கிறார். அவர் மனத்தில் இருந்துதானே அதை பாட்டல் வெளி வந்திருக்கிறது. அதனால இந்த பாசுரத்தினால நம்ம பெருமாள் நூற்றி எட்டு திருப்பதி வகைகளில் இந்த கோயிலும் ஒரு இடம்பெறுகிறது. சுமார் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு இது கட்டப்பட்டதாக கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதே ஊரில் இன்னொரு ஆலகால ஈஸ்வரர் கோயில் இங்கே அருகில் அமைந்திருக்கிறது. திருக்கோவிலூருக்கு கிழக்கு இந்தாண்ட பக்கம் தெய்வநாயக பெருமாள் திருவந்திபுரத்துக்கு இந்த வடக்கு பக்கமாகவும், காஞ்சிபுரத்துக்கு தெற்கு பக்கமாகவும், இங்கே திருவல்லிக்கேணிக்கு மேற்கு பக்கமாகவும் இந்த கோயில் அமைந்திருக்கிறது. கோவில் வந்து ரொம்ப சிறப்பான முறையில் அமைத்திருக்கிறார்கள் முன்னோர்கள். ஊருக்கு மேற்கால பெரிய பெருமாள் இங்கே இருக்கிறார். அதுக்கு கீழே எல்லா கிராம தேவதைகள்லாம் இருக்கிற மாதிரி அமைப்பு இருக்கிறதுங்க. இதுக்கு மேலே எந்த கோயிலும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு அமைப்பு. வார வழிபாடு ஸ்ரீ பெரியாழ்வாருடைய வே பெரியாழ்வார் வைணவ மகா பஜனை என்று தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் தொடங்கி இது வரைக்கும் வார திருமஞ்சனமும் அன்று பஜனையும் மார்கழி மாதம் முப்பது நாள் பஜனையும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது இல்லாமல் தனி உற்சவங்கள் உண்டு. மார்கழி மாதம் ஸ்ரீவைகுண்ட வைகுண்ட ஏகாதசி மிகவும் சிறப்பான உற்சவமாக கொண்டாட கொண்டாடுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து தை மாதம் முதல் வெள்ளி அன்று ஒரு உற்சவம் கொண்டாடுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து மாசி மகம் உற்சவம் கொண்டாடுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து வைகாசி விசாகம் என்று சொல்லக்கூடிய கருட சேவையை கொண்டாடுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து உரியடி உற்சவம் என்று சொல்லக்கூடிய உற்சவத்தையும் இங்கே சிறப்பாக யாதவர்கள் கொண்டாடுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து விஜயதசமி என்று சொல்லக்கூடிய உற்சவம் இங்கே கொண்டாடப்படுகிறார்கள். இப்படி தனித்தனி உற்சவமாக இருந்தாலும் இந்த ஸ்ரீதேவி பூதேவி சமேத சென்னகேசவ பெருமாள் மிகவும் பிரசித்தமான பெருமாள், மிகவும் அருள்பாலிக்கிறார். எந்த நம்ம கோரிக்கையை வைத்தாலும் அதை உடனே நிறைவேற்றுகிறார். குழந்தை பாக்கியம் மற்றும் திருமணம், திருமண தடை இங்கே நீக்கப்படுகிறது. இந்த பெருமாளை வேண்டிக்கிட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணி ஏதாவது நீங்கள் நேர்ந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கல்யாணம் கைகூடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வார பஜனை விடாமல் நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் திரளாக வந்து சேவிக்கிறார்கள் என்று கூடார வெள்ளி தனியாக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பொதுமக்கள் நிறைய நிறைய பேர் இங்கே கலந்து கொண்டு பெருமாளை தரிசனம் செய்தார்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.
இந்த இப்போ பேரணி ஊராட்சியில பூரான் கதைகள் வருதுன்னு நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா? பெருமாளுடைய பூரான் கதை வருதுன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஓ பூர்வி அது சொல்றேன்.
பூராண கதையில இது பெருமாளுக்கு எந்த மாதிரி வசந்தது, இதை பத்தி என்ன சொல்ல வரீங்க?
இங்கே வந்து செஞ்சியில் இருக்கக்கூடிய ராஜா தேசிங்கு இங்கே இந்த வழியை இங்கே வந்து நவாப்பு காலங்களில் இங்கே யுத்தம்லாம் நடந்த நடந்ததாக தெரிகிறது. அதனை வந்து அங்கங்கே குழு குழுவாக இங்கே இது படைகளை அமைத்து அவளை தங்கி இங்கே சண்டை செய்யும் சூழ்நிலைகள் இருக்கும் பொழுது இங்கே பேரணி என்று ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து இங்கே பெரிய திரளான மக்களை இங்கே தேர்ந்தெடுத்து படைக்குழு அமைத்திருக்கிறார்கள். சித்தனை என்று பக்கத்தில் ஒரு கிராமம் இருக்கிறது, அங்கேயும் அதே போல ஒரு படை இருந்ததாக தெரிகிறது. ரெட்டணை என்று சொல்லக்கூடிய கிராமம் ஒன்று பக்கத்தில் இருக்கிறது, அங்கே இரண்டணி என்று சொல்லக்கூடிய படையை அமைத்து சண்டை செய்ததாக தெரியப்படுகிறது. நவாப காலங்களில் நிறைய கோயில்கள் இங்கே இந்து கோயில்கள் இடிக்கப்பட்டிருக்கிறது, அதுக்கும் சார்ந்து இருக்குது. பக்கத்தில் எண்ணாயிரம் என்று சொல்லக்கூடிய கோயிலில் அழகிய நரசிம்ம பெருமாள் கோவில் அமைந்திருக்கிறது. அங்கே ராமானுஜர் வருகை தந்திருக்கிறார். அப்படி ஒரு சிறப்பு இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் தான் ராமாயணர் கா அந்த ராமானுஜர் காலங்களில் இந்த கோயில் கட்டப்பட்டதாக தெரிகிறது. சுமார் ஆயிரம் வருடம் என்று சொல்வதனால ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக கட்டப்பட்டது. பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டதாக இது தெரிகிறது.
மார்கழி மாசத்துல பெருமாளை வழிபடுவது எந்த அளவுக்கு வந்து பொதுமக்களுக்கு வசந்தது, அதை நீங்க எப்படி நினைக்கிறீங்க? மார்கழி மாசத்துடைய பலன் என்ன சார்?
மிகவும் சிறப்பான மாதமாக ஆண்டாள் கருதுகிறார். அதாவது மார்கழி மாதங்களில் நான் மார்கழி என்று கண்ணபிரான் கூறுகிறார் கீதையில். அதை நம்ம ஆண்டாளும் அதை முக்கியமாக எடுத்துக்கொண்டு மார்கழி மாதத்தில் நோன்பு நோற்றால் கண்ணனை அடையலாம். கோபியர்கள் அந்த காலத்தில் நோன்பு நோற்று கண்ணபிரானை அடைந்ததாக வரலாறு இருக்கிறது. அதேபோல் நாமும் கண்ணனை அடைய வேண்டும் என்றுதான் ஆண்டாள் அம்மா விரும்பி மார்கழி மாதத்தை தேர்ந்தெடுத்து ஆயர் பிள்ளைகளாக அவங்களே அவங்க மனசுல எல்லாரையும் பாவனை பண்ணி எல்லா பிள்ளைகளையும் அழைத்து கொண்டு மார்கழி நோன்பு நோற்று முப்பது நாளும் விரதம் இருந்து அதை அழகா ஒவ்வொரு பாசுரங்களையும் அம்மா குறிப்பிடுறாங்க. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பார்க்கடல் பையத்து என்ற பரம நடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய் என்று குறிப்பிடார். நான் அதாவது இந்த விரதம் இருந்தா என்ன பலன்லாம் கிடைக்கும்னு அவங்க வரிசையா சொல்லிக்கின்னு வராங்க. அதில் இன்றைய பாசுரங்கள்ல நமக்கு என்னெல்லாம் கிடைக்குதுன்ற மாதிரி ஒரு பாசுரத்தை சொல்லியிருக்கிறாங்க. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறைகொண்டு யான் பெறும் சன்மானம் நாடு புகழும் பரிசு. அதாவது இந்த உலகமே புகழ்ந்து பேசணும், அப்படிப்பட்ட பரிசு நீ கொடுக்கணும் கண்ணா அப்படின்னு கேட்கிறாங்க. நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோல்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் ஜாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூட நெய்பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்று இந்த பாசுரத்துல குறிப்பிடுகிறார். எங்களுக்கு எப்படிப்பட்ட அணிகலன்கள் வேணும், நாடு புகழும் பரிசு வேணும், எல்லாவற்றுக்கும் மேலாக மூட நெய் பெய்து முழங்கை வழிவார பிரசாதம் முக்கியம் இல்லையா? அதனால பிரசாதத்தையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க அம்மா. நாங்க நெய் உண்ணோம் பால் உண்ணோம்னு முதல்ல சொன்னாங்க நோன்பு நோட்கும் பொழுது. நோன்பு இப்ப முடிய போது கண்ணபிரான் நாம அடைச்சிட்டோம், கண்ணபிரான் கிட்ட கோ கோரிக்கை வைக்கிறோம், அது நிறைவேறும் பொழுது நீ எங்களுக்கு பால் சோறு கொடுக்கணும், ஆடை கொடுக்கணும், அணிகலன் கொடுக்கணும், இது எல்லாம் கொடுக்கணும், இது நாடே புகழ்ந்து பேசணும், அப்படிப்பட்ட பரிசை கொடுக்கணும் கண்ணா அப்படின்னு பேக்கிற பிரார்த்தனை பண்றாங்க. அந்த வங்கக்கடல் கடைந்த பாசுரத்துல உலகமே நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிருக்காங்க. வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்தை சேயழையார் சிந்திரஞ்சி அங்க பறைகொண்ட வார்த்தை அணிபுதுவை பைங்கமல தந்திரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை. இதுதான் சங்கத்தமிழ். சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமல் இங்கு இப்பரிசரைப்பார் ஈரிரண்டு மாலரைத்தோள் செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று, எங்கும் திரு திருண மகாலட்சுமி எங்கும் திருவருள் பெற்று இன்புருவர் எம்பாவாய். எப்படி ஒரு அம்மா மங்களாசாசனம் செய்யறாங்க. அதனால இந்த பாசுரத்தை அதாவது முப்பது நாளும் பஜனையில் கலந்து கொள்பவரும் வீட்டிலே படிப்பவர்களும் சரி மிகவும் சிறப்பாக கருதப்படுகிறது. அதாவது தேவர்களுக்கு இது விடியற்கா விடியற்காலை, தேவர்களுக்கு ஒரு நாள் ஒரு வருஷம்தான் ஒரு நாள். அதுல மார்க இந்த தை தொடங்கிச்சுன்னா பகல் காலம், ஆடி மாதம் இரவு காலம். இப்ப தை தொடங்கிறதுக்கு முன்னாடி நம்ம எப்படி நாலரை ஆறு சொல்றீங்களா, அந்த பிரம்ம முகூர்த்தம் போல இந்த மார்கழி மாதம் அமைந்திருக்கிறது. இப்ப தேவர்கள் எப்படி அதிகாலை எழுந்து அவங்க நியமனங்கள் நியமனங்கள்லாம் பண்ணுவாங்க இல்லையா, சந்தியாவந்தனம் போன்ற விஷயங்களை செய்வார்கள். அதுபோல நாமும் எழுந்து நீராடி திருமண் வைத்து கொண்டு கண்ணபிரானை பாடினால் நமக்கும் எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும் என்று ஆண்டாள் குறிப்பிடுகிறார். மிகவும் அதாவது வழிபாட்டிலே சிறப்பான வழிபாடு மார்கழி வழிபாடு. இந்த வழிபாடு செஞ்சா நமக்கு நோய் நொடி வராது, பிள்ளைகள் நல்லா இருக்கும், பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, நல்ல உத்தியோகம் கிடைக்கும். இப்படிப்பட்ட நல்ல கல்யாணம் ஆகாத பிள்ளைகளுக்கு கல்யாணம் கைகூடும். இப்படி எல்லா விதமான நன்மைகளும் நன்மைகளும் ஏற்படணும் தான் அம்மா பிரார்த்தனை பண்றாங்க. அந்த பிரார்த்தனையை கண்ணபிரான் ஆண்டாளுக்காக கொடுப்பார், நமக்காக இல்லாட்டியும் கண்டிப்பா ஆண்டாள் பிரார்த்தனை வைக்கிறதுனால அந்த கோரிக்கையை கண்ணபிரான் நிறைவேற்றுவார். அதனால எல்லோரும் இந்த மார்கழி வழிபாடு செய்யுங்கள். இறைவனை அனுபவித்து இன்புறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ புரட்டாசி மாதங்கள்ல ஆஹ், பெருமாளுக்கு வந்து உசந்த நாள்னு சொல்றாங்க, மார்கழி மாசத்துக்கு உசந்த நாள் சொல்றாங்க. இதுல வந்து எந்த மாதங்கள்ல வந்து மக்கள் விரும்பணும், விரும்பி வணங்கணும் நினைக்கிறீங்க?
மார்கழி தனி சிறப்பு. புரட்டாசி வந்து சனிக்கிழமைகள்ல இறைவனுக்கு விரதம் இருக்கிறதாக சொல்றாங்க. அதாவது புரட்டாசி மாதம் ஒரு நல்ல மாதம். அந்த மாசத்துல அசைவங்கள்லாம் சாப்பிடாம இருந்து நம்ம நாராயணனுக்கு பக்தியா இருந்து படையல் போட்டு அந்த கண்ணனை வழிபட்டால், வெங்கடாஜலபதியை வழிபட்டால் வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மை ஏற்படும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். அதுவும் நல்ல மாதம் தான். அதுல விரதம் இருக்கிற அந்த ஐந்து சனிகளும் விரதம் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். எல்லாத்த விட ஏற்றம் வந்து மார்கழி தாங்க ஸ்பெஷல். மார்கழியில விரதம் இந்த மாதிரி நித்தியப்படி குளிச்சுட்டு திருமணம் வச்சுட்டு பஜனையில கலந்துக்கிட்டு இந்த கோயிலில் வந்து சேவிக்கிறது, தீர்த்தம் வாங்கிக்கிறது, இப்படிப்பட்ட நல்ல நல்ல காரியங்களை நாம கலந்துக்கணும்னா நமக்கு நல்ல ஆன்மீக சக்திகள் ஏற்படும். இறைவனுடைய அனுகிரகம் மிகவும் அருவி அருகில் கிடைக்கும். சீக்கிரமே நமக்கு அனுகிரகம் கிடைக்கும். ஏன்னா நமக்காக ஒரு பிள்ளை எழுந்து இத்தனை தூரம் எழுந்து குளிச்சுட்டு திருமணம் வச்சுக்கிட்டு பஜனையில கலந்துக்கிறான், சாமியை சேவிக்கிறான், பெருமாளை என்னை சேவிக்கிறான், எனக்கு அனுகிரகம் பண்றான், கண்டிப்பா அவனுக்கு நான் நல்லதை செய்யணும் அப்படின்னு தாயாரும் பெருமாளும் கண்டிப்பாக அனுகிரகம் பண்ணுவாங்க. நமக்கு அது பாருங்க, ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவி சமேத பெருமாளாக இங்கே காட்சி கொடுக்கிறார். மூன்று தாயார் வைகுந்தத்துல இப்படித்தான் சாமி இருக்காங்க. ஸ்ரீதேவி பூமி தேவி நீலாதேவியோட சாமி வைகுந்தத்துல அமர்ந்த கோலத்துல இருக்காரு, இங்க நின்ற கோலத்துல இருக்காரு. அதுதான் வித்தியாசம் தவிர இதுவும் ஒரு வைகுந்தம் தான். கண்டிப்பா இந்த கோயிலை வழிபாடு பண்ணுங்க. மார்கழி தனிச்சிறப்பு.
உங்க பேர் சாமி?
கண்ணபிரான் பட்டாச்சாரியார்.